வணக்கம் நண்பர்களே, நம்ம தூத்துக்குடி பற்றி ஒரு சூப்பரான நியூஸை உங்ககிட்ட நான் கொண்டு வந்திருக்கிறேன். நம்ம தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாயில் ஒரு பெரிய முதலீடு வரப்போது. அதுவும் உலகத்தரத்தில் இரண்டு புதிய கப்பல் கட்டுமான தளங்கள் அந்த முப்பதாயிரம் கோடியில் உருவாக்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய கப்பல் கட்டுமான துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க போகுது. அந்த ஒரு முப்பதாயிரம் கோடி மெகா திட்டத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட விவரமாக பேச போகிறேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம தூத்துக்குடியில் ஏற்கனவே விஓ சிதம்பரனார் துறைமுகம் இருக்குது. அதற்கு பக்கத்தில் தான் இரண்டு உலகத்தர கப்பல் கட்டுமான தளங்கள் கட்டப்பட போகுது. இதற்கான மொத்த முதலீடு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கோடி ரூபாய், அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்த திட்டத்தை மத்திய அரசும் நம்ம தமிழ்நாடு அரசும் இணைந்து செயல்படுத்த போகிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய பிஎஸ்யூ என சொல்லப்படும் பொதுத்துறை நிறுவனங்களும் வந்து பொறுப்பு ஏற்றிருக்கிறாங்க. அந்த நிறுவனங்கள் என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் மற்றும் Mazagon Dock Ship Builders Limited. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெசல்ஸ், அதாவது வியாபாரத்துக்கான வணிக பயன்பாட்டுக்கான கப்பல் மட்டும் வரப்போகிறது இல்லைங்க. நம்ம நாட்டு பாதுகாப்புக்கான போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள், ரோந்து கப்பல்களும் கட்ட போகிறாங்க. Mazagon Dock Ship Builders Limited பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுக்கான இந்திய கடற்படைக்கான போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள், ரோந்து கப்பல்களை கட்ட போகிறாங்க. கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் பார்த்தீங்கன்னா வணிக பயன்பாட்டுக்கான கண்டெய்னர் கப்பல்கள், பெரிய பெரிய சரக்கு கப்பல்கள் மற்றும் எண்ணெய் டேங்கர்கள். ஆமாங்க, பெரிய க்ரூட் ஆயில் கொண்டு போகிற கப்பலை கூட இங்கே கட்ட போகிறாங்க. இப்படி இரண்டு மிகப்பெரிய கப்பல் தளங்களும் நம்ம தூத்துக்குடிக்கு வரதுனால நம்ம தூத்துக்குடிக்கு உண்மையிலே லக்கி பிரைஸ் தான் அடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். நான் ஏற்கனவே தூத்துக்குடி ஏர்போர்ட்டை பற்றி பேசும்போது தூத்துக்குடி ஏர்போர்ட் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாறும்னு சொன்னேன். அதை யாருமே நம்பலை. இப்போ பாருங்கள், தூத்துக்குடி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாகவே மாறப்போகுது. ஆமாங்க, உலக லெவலில் உலக கட்டுமான மையமாக தூத்துக்குடி இப்போ வந்து மாறப்போகுது. நம்ம தமிழ்நாட்டுக்கும் தூத்துக்குடிக்கும் இதனால் என்ன லாபம்ன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்பர் ஒன்று, முதல் கட்டமாக பத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தமாக ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. இதை தவிர தூத்துக்குடி மக்களுக்கு மட்டுமில்லை, மொத்த தமிழ்நாட்டுக்கும் இதனால் வந்து ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியை உருவாக போகுது. இந்த இரண்டு கப்பல் தளங்களும் கட்டி முடிக்கப்படும் போது நம்முடைய இந்தியா பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டுமானத்தில் டாப் ஃபைவ்ல வந்துருங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய Maritime India Vision ரெண்டாயிரத்தி முப்பது திட்டத்தின் கீழே ஒரு பகுதியாக அறிவிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதலே கொடுத்துட்டாங்கன்னு பார்த்துங்க. இந்த இரண்டு கப்பல் தளங்களையும் கட்டப்போது பார்த்தீங்கன்னா தென்கொரியாவுடைய ஹெச்டி கொரியா ஷிப் பில்டிங் அப்படின்ற ஒரு கம்பெனி உலக தரத்தில் இந்த இரண்டு தளங்களும் கட்டப்பட போகுது. தூத்துக்குடி நண்பர்களே, இது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல மொத்த இந்தியாவுக்குமே பெருமை சேர்க்கும் ஒரு தருணம். இந்த மாபெரும் திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே வியட்நாமுடைய வின்ஃபாஸ்ட் கம்பெனி தொழிற்சாலை தொடங்கிட்டாங்க. நம்முடைய தூத்துக்குடி ஏர்போர்ட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. அடுத்து அடுத்து தூத்துக்குடி பாருங்கள், உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்குங்க.